Agni kannanin mittai kuil அத்தியாயம் பதினொன்று. பெருத்த அதிர்ச்சியில் திகைத்து உடலும் உள்ளமும் பலமாக நடுங்கி போக கார் சீட்டில் அமர்ந்தபடி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க இப்போது என்ன நடந்தது என்று ஒன்றும் புரியாத சிறுமியாய் முகம் வெளிறிய நிலையில் ருத்ரனை பார்க்க அவனோ மிகச் சாதாரணமாய் ஸ்டியரிங் வீலில் தாளம் போட்டபடி இருந்தவனைக் கண்டு குழப்பமாக தன் மிருதுவான பட்டு இதழை தொட்டு பார்த்தாள் குழலி. முத்தம் கொடுத்தானா, இல்லை என் கற்பனையா? பலத்த சந்தேகம் அவள் மனதை பிசைய ருத்ரனை ஆராய்ச்சியாக உற்று நோக்கவும் ஸ்லோ மோஷனில் திரும்பி என்ன என்பது போல புருவம் உயர்த்தி அவன் கேட்ட விதத்தில் ஒன்னு ஒண்ணுமில்ல வேகமாக தலையாட்டி அவளுக்கு முகத்தில் வியர்வை முத்துக்கள் பூத்து நெஞ்சமெல்லாம் படபடவென அடித்து கொண்டது. என்ன என் கூடவே இருந்துடுற மாதிரி ஐடியாவா? ஒரு மாதிரி நக்கல் கலந்த பிளவு மொழியாக அவன் கேட்டதில் என்ன சட்டென புரியாமல் திரு திருவென முயல் போல முழித்த அவளது மருண்ட விழிகளை விட்டால் லபக்கென விழுங்கிவிடும் நிலையில் இருந்தான் ருத்ரன். ஏய் என்ன நீ எல்லாத்துக்கும் கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருக்க? உன் ஆத்துக்கு போகாம என் கார்லயே இருந்துட போறியான்னு கேட்டேன். சற்றே குரலோடு சேர்த்து ஒற்றை புருவம் உயர்த்திட வேகமாக இல்லை என வாய் திறவாமல் பொம்மை போல தலையாட்டியவளை இத்தனை நேரமும் சும்மா விட்டு வேடிக்கை பார்ப்பதே அதிகம்தான். அப்புறம் என்ன, இது இது போறேன் தடுமாற்றமாக உரைத்த சில நொடியில் காரில் இருந்து மின்னல் வேகத்தில் இறங்கி அவளின் இதழிலும் இதழை சுற்றிலும் அவனது வெள்ளி கம்பிகள் போன்ற வெள்ளை படிந்த கூரிய தாடி மீசை குறுகுறுப்பதை போன்றே தோன்றிட, பெருமாளே இது என்ன சோதனை? அந்த ஆள் நேக்கு முத்தம் கொடுத்தது போல இருந்தது பிரம்மையா இல்ல உண்மையா? ஆனா நானும் இடத்த விட்டு நகரல, அவனும் டிரைவர் சீட்டை விட்டு நகரலையே, பின்ன எப்படி எனக்கு அவன் முத்தம் கொடுத்தது போல தோன்றது? பித்து பிடித்ததை போல அவள் நடக்க யார் மீதோ மோதவும் தெளிவு பெற்றவளாக சிறு அதிர்வோடு நிமிர்ந்து பார்க்கும் முன்பு, ஏண்டி கண்ணை என்ன ரோட்ல வச்சுன்னு வர? ஆமா வண்டி எங்கடி போச்சு? நீ மட்டும் நடந்து வர, அதுவும் மழையில இப்படி தொப்பையா நனைஞ்சிட்டு வர? சுற்றி முற்றிலும் குழலியின் ஸ்கூட்டியை தேட அது எங்கும் இல்லாமல் போனதில் குழலியை பார்த்த பரிமளம் குழப்பமானார். குழலி என்னாச்சுடி நோக்க, ஏன் இப்படி பேயறிஞ்ச மாதிரி இருக்க? ஸ்கூட்டியும் காணல, வாயையும் திறக்க மாட்ற, நான் என்ன நினைச்சுக்கிறது? புலம்பியபடி முந்தானை எடுத்து அவள் தலையை துவட்ட போக, குயில் ஸ்கூட்டி பஞ்சரு, நான் தான் அவளை கூட்டிட்டு வந்து டிராப் பண்ணேன், ஸ்கூட்டிய பஞ்சர் விட்டு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். ருத்ரனின் திடமான குரலில் அவன் பக்கம் திரும்பினார் பரிமளம். அடடே அம்பி நீங்களா? என் பொண்ணு பத்திரமா அழைச்சின்னு வந்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. ஆமா அது என்ன குயிலு? என் பொண்ணு பேரு குழலி அம்பி, முழு பேரு தேன்குழலி.
கிளுக்கென ஒரு சிரிப்போடு சொன்ன பரிமளத்தை இப்ப எதுக்கு இந்த அம்மா அப்படி சிரிக்கிறா மனதில் எண்ணிய குழலி டென்ஷன் ஆகி போனாள். அம்மா, இப்ப அவ என் பேரு ஊரு ஜாதகத்தை எல்லாமா கேட்டா? உள்ளவா நோக்கு இருக்கு. போன் பண்ண பண்ண எடுக்காம டிவி சீரியல முழுகினது இல்லாம இப்பதான் மழை வரதே கண்டுபிடிச்சியோ? இதுல கேள்வி மேல கேள்வி வேற, வா உள்ள. கோபமாக உரைத்தவள் அவளையே குறு குருவென பார்த்து கொண்டிருந்த ருத்ரனை கண்டுகொள்ளாமல் விறுவிறுவென அவள் உள்ளே சென்றுவிட, அட ராமா, இவ என்ன இந்த கத்து கத்திட்டு போறா? டிவி சத்தத்துல போன் சத்தம் கேட்கல, இது ஒரு குத்தமா? தாடையை நொடித்து கொண்ட பரிமளம் வீட்டிற்கு செல்லும் முன்பு மீண்டும் ருத்ரனை பார்த்தார். அம்பி, உன்னை பத்தி என் ஆத்துக்காரர்கிட்ட சொன்னேன், உன் ஜாதகத்தை எடுத்துட்டு வர சொன்னார். அவர் ஆறு மணி போல ஆத்துக்கு வந்துடுவார். நீங்க போயிட்டு உடனே எடுத்துன்னு வாங்கோ. என்ன பரிகாரம் சொல்றாரோ அதை தடையில்லாம செய்துட்டா காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி குழந்தையில பெத்துக்கலாம், புரியுறதா? பரிமளம் வாண்டடாக வில்லங்கத்தை வீட்டிற்கே அழைக்க கரும்பு தின்ன கூலி வேண்டுமா அவனுக்கு? மாமி ஜாதகம் ஜாதகம் என்று நச்சரிக்கும் போதே ஆரம்பத்தில் எரிச்சலாகி மாமியை போட்டு தள்ள மனதில் பிளான் போட்டவன். மாமி போட்ட குட்டியை பார்க்க பார்க்க அக்குட்டியை ஆட்டையை போட பிளான் மாறி போனதும் அவன் பெயரை வைத்தே போலியாக ஒரு ஜாதகத்தை தயார் செய்து விட்டான் ருத்ரங்கன். மாலை வேளை ஊதுபத்தி மணம் கமழ மாமியின் வீடே தெய்வ கடாட்சம் நிறைந்து கோவிலை போன்ற அமைதியாக சூழலில் பெருமாளின் பக்தி பாடல் மிதமான சத்தத்தில் ஒலித்துக் கொண்டிருக்க காலிங் பெல்லை அழுத்திவிட்டு கையில் ஜாதகத்தை வைத்திருந்த ருத்ரனை வரவேற்றது என்னவோ பரிமள மாமிதான். வாங்கோ வாங்கோ அம்பி, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உள்ள வந்து உட்காருங்கோ, இப்பதான் அவர் வந்தார். முகத்தை அலம்பிண்டு வரத்துக்குள்ள நான் போய் உங்களுக்கு காஃபி குடிக்க எடுத்துன்னு வரேன் என்ற மாமி சமையலறை நோக்கி சென்றிட ருத்ரனின் பார்வை அவ்வீட்டை சுற்றிலும் நோட்டமிடுகையில் அவனது செவிகள் இரண்டும் ஜல் ஜல் கொலுசொலியை உன்னிப்பாக உள்வாங்கியதும் அவன் சிந்தனையும் காரில் நடந்தவற்றை அசை போட்டது. சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுப்பதை போல அவளை அமைதியாக வீட்டில் விட்டுவிடலாம் என்ற எண்ணத்தில் இருந்தவனை வார்த்தைக்கு வார்த்தை அண்ணா அண்ணா என்று வெறுப்பேற்றியதும் இல்லாமல் போனில் கிருஷ்ணாவோடு சிணுங்கி பேசியது அனைத்தும் பொறுமையின் அணையை உடைத்து சீற்றமடங்காமல் பொங்கி வந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தவன் குழலி கார் கதவை திறக்க போன சமயம் இரை விழுங்கும் சிங்கமாக பாவையின் சீனி இதழ்களை லபக்கென விழுங்கி இருந்தான். ஓர் நொடி என்ன நடக்கிறது என குழலுக்கும் விளங்கவில்லை. அவனும் அவள் இதழ் சுவை இத்தனை தேன் அமிர்தமாக ஜீவனை உருக்கும் என்று துளியும் எண்ணவில்லை. அவனுக்கு இது முதல் முத்தமோ என்னவோ தெரியாது. ஆனால் இது அவன் உயிரையும் உணர்வுகளையும் ஒட்டு மொத்தமாக ஆட்டி படைத்து அவள் உதட்டு கோப்பையில் இருந்து எச்சில் தீர்த்தத்தை பருகி மோட்சம் பெற்ற உணர்வில் இருந்தான்.
வழுவழுவென வழுக்கிச் செல்லும் வெண்ணெய் கட்டி கன்னங்கள் இரண்டினை பற்றி பல் தடம் படியாத அழுத்தமான இதழ் ஒற்றல், சொரசொரப்பான நாவை வெளிநீட்டி சர்க்கரை பாகாக மினுமினுத்த இதழை சுற்றிலும் ஒரு இதமான வருடல். அதிர்ச்சியில் அகல விரிந்த கண்கள் இரண்டும் அவன் சீண்டலில் குளிர் காய்ச்சல் வந்ததைப் போல இமைகள் படபடத்து தேகம் நடுங்கி போக லேசாக கண்கள் மூடி திறப்பதற்குள் அவளின் பிளந்த இரு இதழ்களுக்குள்ளும் நா உள் விட்டு ஒரு துளாவு துளாவி அவள் பன்னீர் எச்சிலை தூர்வாரி கொண்ட பின்பு ஒன்றும் அறியாத முரடன் கார் சீட்டில் கமுக்கமாக அமர்ந்து கொள்ள வெடுக்கென கண் திறந்த பாவை நடந்ததை எல்லாம் கனவா கற்பனையா என தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில் பிரம்மை பிடித்து போனாள். அந்நினைவில் மூழ்கி அவளை முத்தமிட்ட இனிப்புச் சுவையில் நாவை சுழட்டி கொண்டவனை கலைத்தது பார்த்த சாரதியின் குரல். என்ன அம்பி, கனவு கண்டுருக்கேள்? எவ்வளவு நாழி கூப்பிடுறது? உங்க ஜாதகத்தை கொடுங்கோ. கை நீட்டி அவர் கேட்டிட அவரை அழுத்தமான பார்வை பார்த்தபடி அவன் ஜாதகத்தை நீட்டவும், இந்தாங்க அம்பி காஃபி குடிங்கோ. பரிமளம் காஃபியை கொடுக்கவும் சரியாக இருந்தது. வெகு நேரம் அந்த ஜாதகத்தை பிரட்டி கொண்டிருந்தவர் அந்த ஜாதகத்தையும் ருத்ரனையும் மாறி மாறி பார்க்க, என்னன்னா உங்க முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுத்து, ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனையா என்றார் அவரை உற்று நோக்கிய பரிமளம். இந்த ஜாதகம் மட்டும் பிரச்சனை இல்ல, இந்த ஜாதகக்காரரும் சேர்த்து பிரச்சனையா காட்டுது. என்ன நான் சொல்றேன்? ஆமா பரிமளா, இந்த அம்பிக்கு கல்யாண வரன் கூடி வந்துடுத்து. ஆனா யாருக்கும் நிம்மதி இல்லாத கல்யாணமா அமைய போகுது. இதனால பல பிரச்சனைகள் உருவாக காத்துன்னு இருக்கு. அவ்வளோ ஏன், இவ கட்டிக்க போற பொண்ணாத்துல யாரோ ஒரு பெரிய தலையோட உயிருக்கு கூட ஆபத்து இருக்கு என்றிட, அட பெருமாளே! பரிமளம் அதிர்ச்சி ஆகிய நேரம், அம்மா அண்ணா இன்னும் வரலையா? ஈர கூந்தல் அசைந்தாட தாவணி பாவாடையில் அழகு பெட்டகமாக ஓடி வந்த பைங்கிலியை விழுங்கும் பார்வை பார்த்து வைத்தான் ருத்ரன். துள்ளி குதித்த கால்கள் இரண்டும் அவனை பார்த்த வேகத்தில் அதிர்ச்சியில் அசைய மறுத்து போக அவனையும் தனது பெற்றோரையும் அடுத்தடுத்து பார்த்தவளுக்கு பாரில் நடந்த முத்த நிகழ்வுகள் இன்னமும் அவள் மனதில் தெளிவில்லாமல் இருந்தாலும் ருத்ரனை கண்டால் பிடிக்காத எண்ணம் தோன்றியது அவளுள். அவனை பார்த்த மாத்திரத்தில் முகம் சுணங்கியவளாக அவளது அறைக்கு செல்ல போக, வெங்கட் வர லேட்டாகும்னு சொன்னா, நீ உள்ள போமா, சத்த நாழி கழிச்சு வா. ருத்ரனது பார்வையை யதார்த்தமாக கண்டிட்ட பார்த்த சாரதிக்கு என்னவோ தவறாக நடக்க போவதை போன்றே பேட் வைப்ரேஷனில் நெஞ்சம் பிசைந்ததில் குழலியை உள்ளே போகச் சொல்ல, சரிப்பா என்றவளும் மறுபேச்சு பேசாமல் உள்ளே சென்று விட்டாள். இப்போ என்னன்னா இதுக்கு பரிகாரம் பண்றது? மாமி வேறு நிலைமை புரியாமல் ருத்ரனுக்கு திருமணம் நடக்காதோ, தனக்கு பேச்சு துணைக்கு ஆள் கிடைக்காதோ என்ற கவலையில் கேட்க, என்ன பரிகாரம் செய்தாலும் விதிப்படி நடக்கிறதா நடக்கும். கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் நடக்கும். ஆனா யாருக்கும் அதனால சந்தோஷம் இருக்காது. நீ தேவையில்லாத வேலையில எல்லாம் மூக்க நுழைக்காம இரு பரிமளா. எதுவா இருந்தாலும் அந்த அம்பிய பாத்துக்கட்டும். அவனை அழுத்தமாக பார்த்து கொண்டே மனைவியிடம் கடிந்து கொண்டவர் ருத்ரனிடம் ஜாதகத்தை கொடுத்துவிட்டு கையெடுத்து கும்பிட்டு, அப்போ நீங்க புறப்படலாம் அம்பி என்றிட கூரிய செந்நிற கண்களில் நக்கலை வீசிவிட்டு சென்றான் அவன். Hello hello, who is speaking? முதல் முறை அமைதியாக கேட்ட வெங்கட் மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுத்து எதிர்பக்கம் பேசாமல் இருப்பதில் கடுப்பாகி போக, ஹலோ, யாரது? சும்மா சும்மா போன் பண்ணி டென்ஷன் பண்றது? ஒண்ணு போன் பண்ணா சொல்ல வந்ததை சொல்லணும். இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? பொறுமை இழந்து அவன் கத்தியதில் திரும்பவும் அழைப்பு துண்டிக்கப்பட்டதில் எரிச்சலாக போனை தூக்கி மேஜையில் எறிந்துவிட்டு வேலையை தொடர்ந்தான். அவனை தொடர்ந்து ஒரு வில்லங்கம் வரப்போவதை அறியாமல், அண்ணையா, இன்னைக்கு சம்பவம் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நேரா வீட்டுக்கு தானே வண்டியை விடணும்? சாலையில் நின்று வாட்டர் போத்தலில் மூடியை கலட்டி வீசி முகத்தில் நீரை அடித்து கழுவி கொண்டிருந்த ருத்ரனின் பதிலுக்காக காத்திருந்தான் மதன். முகத்தை கழுவிய நீரில் பாதி மிச்சம் இருக்க அதை கொஞ்சம் வாயில் சரித்து கொப்பளித்து துப்பியவனாக, கார நகை கடைக்கு விடு, தங்கத்துல ஒரு தூக்கு கயிறு வாங்கணும். நக்கலாக அவன் உரைத்ததில் திகைத்து போன மதன், என்ன அண்ணையா சொல்ற என்றான் புரியாமல். கேள்வி கேட்டு கொடையாம காரை எடு. ஒற்றை வரியில் அவன் வாயை மூடியவன் ஒரு பிரபல நகைக்கடையில் மதனை விடுத்து தனியாக சென்று அரை மணி நேரத்தில் எல்லாம் மீண்டும் வெளியே வந்தவன், என் நெஞ்சோடு வீசும் இந்த பெண்ணோட பாசம், இவள் கண்ணோடு பூக்கும் பல விண்மீன்கள் பேசும், என் காதல் சொல்ல ஒரு வார்த்தை இல்லை, என் கண்ணுக்குள்ளே இனி கனவே இல்லை, பூங்காற்றே பூங்காற்றே பூ போல வந்தாள் இவள், போகின்ற வழியெல்லாம் சந்தோஷம் தந்தாள் இவள். பையா படத்தில் வரும் கார் பாடலை விசில் அடித்து கொண்டே பாடியபடி இப்போது அவனே காரை இயக்க நடப்பதெல்லாம் கனவா நினைவா என்ற குழப்பத்தில் தவிப்பது இம்முறை மதனின் முறையானது. தார் சாலையில் சீறி பாய்ந்த ருத்ரனின் காரை நிறுத்த வேண்டி தூரத்தில் ஒரு பெண் கை நீட்டி அசைத்தபடி வேகமாக சாலையின் நடுவே ஓடி வந்து விழவும் அதீத வேகத்தில் இயக்கிய காரை சட்டென சடன் பிரேக் போட்டு நிறுத்தி இருந்தான். கோபத்தில் பற்களை கடித்து கொண்டு ருத்ரன் காரை விட்டு இறங்கினான். ஏய் என்று தொடங்கும் முன்னவே, ஐயா ஜாலி, எப்படியோ கஷ்டப்பட்டு ஓடி வந்து இந்த காரையாவது நிறுத்திட்டோமே, ஷபா என்ன வெயிலு, மனுஷன் நடப்பானா இந்த மொட்டை வெயில்ல? தனக்குத்தானே புலம்பிக் கொண்டு குடுகுடுவென ஓடி வந்து அவனது காரின் பின் கதவை திறந்து மூச்சு வாங்க ஏறி அமர்ந்து கொண்டாள் அவள் காவேரி. அத்தியாயம் பனிரெண்டு.
ஐயோ, வாண்டடா வந்து வில்லங்கம் கார்ல ஏறி இருக்கே, எந்த ஊர்க்காரியோ திறந்த வாய மூட மாற்றாளே, இன்னைக்கு ஒரே அடியா அண்ணையா கையால மூடிடுமோ? முன் சீட்டில் அமர்ந்திருந்த மதன் மைண்ட் வாய்ஸில் பேசியபடி பின்னால் திரும்பி பார்த்தான் அவளை. அவள் தோற்றம் பார்த்தாலே தெரிந்துவிடும் தமிழ் பெண் என்று. அதிலும் கிராமத்து பைங்கிளி, மாநிறத்து கட்டழகி, நெற்றியில் அளவான மெரூன் நிற பொட்டிட்டு சிவப்பு பச்சை நிறம் கலந்த தாவணி பாவாடையில் கையில் மஞ்சள் பை துணி மூட்டையுடன் மூலிகை எண்ணெய் வைத்து படிய வாரிய கூந்தலை பின்னலிட்டு முன்பக்கம் போட்டு அடியில் கொஞ்சம் வைத்து கட்டி அம்சமான லட்சணத்தோடு இருந்தாள் காவேரி. ஏப்பா டிரைவரு, எம்புட்டு நேரம்தான் என் மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருப்ப, வெரசா வண்டி எடு, வெக்க தாங்கல என்று தாவணி முந்தியை விசிறியாக பிடித்து முகத்தின் நேரே ஆட்டியபடி உத்தரவிட்டவளையும் காரு கதவை படாரென திறந்து ருத்ரனையும் மாறி மாறி கண்டு சோழி முடிஞ்சு என்ற ரேஞ்சில் பார்த்து வைத்தான் மதன். ஓ, நீ டிரைவர் இல்லையா, இவகதான் டிரைவரா? சரி சரி மன்னிச்சிடு, கார் ஓனரு தெரியாம சொல்லிட்டேன். டிரைவரு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வந்து காரை ஓட்டு. ஒற்றை காலை தூக்கி இருக்கையில் வைத்து முந்தையால் இன்னும் வேகமாக விசிறி கொண்டவளை கரு விழிகள் கொதிக்க கண்ட ருத்ரன் கத்திய கத்தில் செவிகள் இரண்டும் அடைத்து கொய் என்ற ஒலியே வெகு நேரம் தொடர்ந்தது. ஏய், உன்னதான் சொல்றேன், ஒழுங்கா என் காரை விட்டு இறங்கல ஒரே சீவா கழுத்து சீவிடுவேன். மீண்டும் செய்த கர்ஜனையில் பயத்தில் நடுங்கிய பேதை, ஐயோ அண்ணன் ஏன் அப்படி கத்துறீரு, எனக்கு அப்படியே படபடப்பா வருது. நெஞ்சை பிடித்து கொண்டவளுக்கு அவன் பாஷை புரியாது போனதால் காரில் இருந்து இறங்காமல் இருந்தாள். ஏய், காரை விட்டு இறங்குன்னே உருமலாக பற்களை கடித்தான் ருத்ரங்கன். ஏன்னே அப்ப இந்த காருக்கு நீதே ஓனரா? என்னவோ போ, சரி சரி டென்ஷன் ஆகாம காரை எடுனே. வெளியே கழுத்தை நீட்டி வேடிக்கையை பார்த்த காவேரியை சுட துப்பாக்கியை நீட்டி இருந்த ருத்ரன் கையை நொடியில் தட்டிவிட்டு அண்ணையா என மெதுவாக முணுங்கி அதிர்ந்து பார்த்தான் மதன். டே மதனு என்பதற்குள், அண்ணையா அந்த அம்மாயிய பார்த்தா உலகம் அறியாத அப்பாவி அம்மாயி மாதிரி இருக்கு, யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு மெதுவா சம்பவம் பண்ணலாமே கெஞ்சலாக கேட்டவனுக்கு ஏனோ காவேரியை கண்டதிலிருந்து மனதிற்குள் பட்டாம்பூச்சிகள் முட்டி மோதி சிறகடித்து பறந்தன போலும். மதனின் செயலில் வெறி ஆகிய ருத்ரனை கண்டு எச்சில் விழுங்கியவனை அடிக்க கை ஓங்கி இருக்க, நல்ல நாலு போடுனே, ஒரே அடியில காதை குடையிற கொசு செத்து போயிடணும் என்று உற்சாகமாக சொல்லி காரில் பறந்த கொசு ஒன்றினை விரட்டிய காவேரியை மதன் முறைக்க அடர் புருவங்கள் இடுங்க அவளின் பயம் அறியாத கள்ளம் கபடமற்ற முகத்தினை கண்டான் ருத்ரன். உன்னை எங்க கொண்டு போய் விடணும்? காரை ஓட்டிய ருத்ரன் மிரர் வழியாக அவளையும் அவளையே வைத்தக்கண் எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்த மதனையும் கூர்ந்து பார்த்தான். எங்க போறதுன்னா என்னன்னு சொல்லுவேன். ரோட்டோரத்துல மனத்தை ஒத்த வடை மேல ஆசைப்பட்டு காகிதம் எதுவுமே பட்டுன்னு ஆப்பிடாம போனதுல கையோட கொண்டு வந்து விலாசத்தை எடுத்து மறந்தாப்புல வடைய நசுக்கி தாள சாளத்துல வீசிப்புட்டு வடைய வாயில போட்டு மின்னுக்குனே ஆந்திரா வரைக்கும் வந்துபுட்டேன். சோகமாக அவள் சொன்ன விதத்தில் மதனை சிரிப்பு மூட்ட வைக்க ருத்ரன் பார்த்த பார்வையில் அடங்கி போனான். ஊர் பேர் தெரியாத ஊர்ல இப்படி பொறுப்பு இல்லாம அட்ரஸ தொலைச்சிட்டு வயசு பொண்ணு தனியா சுத்துறது சரியா அம்மாயி? இப்படி ஒரு பொறுப்பான கேள்வியை நிச்சயம் ருத்ரன் கேட்கவில்லை. சாட்சாத் மதன்தான் பின்னால் திரும்பி கேட்டது, மொழிகள் கலந்து. நீ கேட்கறது வாஸ்தவம்தான். அதுக்காக வடையை பார்த்துப்புட்டு திங்காம இருக்க முடியுமா? எனக்கு தான் வடையை பார்த்தாக்க சகலமும் மறந்தே போயிடுமே. உதட்டை பிதுக்கி மண்டையை சொரிய, அது சரி என புன் முறுவலோடு லேசாக தலையாட்டி கொண்டான். அண்ணையா, இப்ப இந்த அம்மாயியை என்ன பண்றது? ருத்ரன் காதில் கிசுகிசுக்க, அடுத்த முக்குலதான் பெருமாள் கோவில் இருக்கு, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான் என்றதும் அதிர்ந்து விழித்தான். அண்ணையா, நீ இருக்கும்போது நான் மட்டும் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? அதிர்ச்சி மறைந்து அசடு வழிந்தவனை கேவலமாக ஒரு பார்வை பார்க்க, ஐயோ அவசரப்பட்டு உளறி வச்சுட்டேனா? தலையை சொரிந்து இழுத்தவனாக, நான் அப்படி சொல்ல வரல அண்ணையா. மேலும் பேசுவதற்கு முன்பு போதும் என பார்வையாலேயே தடுத்தவனாக, இங்க நீ யாரை தேடி வந்திருக்க? அடுத்த கேள்வியை கணீரென தொடுத்தான் ருத்ரன். பேர் தெரியல, ஆனா நான் அவையில மச்சான்னு தான் கூப்பிடுவேன். பாவமாக தொடங்கி வெட்கத்தில் முடித்தவளை இருவருமே ஒரு மாதிரி பார்த்தனர். ஏமா, பேரு கூட தெரியாத ஆளுக்காகவா ஆந்திரா வரைக்கும் வந்திருக்க? ஆமா, நீ எந்த ஊரு என்றான் மதன். வேலூர் ஏறுகுத்துல இருந்து வந்திருக்கேனாக்கும், என் மச்சான தேடி. அதாரு உன் மச்சான்? ஆட, எனக்கே தெரியாதுப்பா. ஆனா அவைய சொந்த ஊரு. அவள் சொல்வதற்குள் சடன் பிரேக் பிடித்ததில் பாதியோடு அப்பேச்சு முடிவு பெற்றது. மொத்த குடும்பமும் உயர் ரக துணிக்கடையில் தங்களுக்கு பிடித்த ஆடைகளை தேர்வு செய்து கொண்டிருக்க, கிருஷ்ணனின் கண்கள் மட்டும் அவனை பார்க்க கூச்சப்பட்டு கன்னங்கள் சிவந்த நிலையில் இருந்த குழலியின் முகத்தை தான் ரசனையாக பார்த்து கொண்டிருந்தது. மாமி, இந்த புடவை உனக்கு ஓகேவா? அவள் செவியில் மெல்ல கிசுகிசுத்தவன் கையில் வைத்திருந்த அடர் சிவப்பு நிற கூரைப்பட்டை அவள் தோளில் வைத்து அழகு பார்த்தான். ரொம்ப நன்னா இருக்கு, வாங்கிடுங்கோ என்றாள் நாண புன்னகையில். உம், இந்த புடவையோடு சேர்த்து உன்னையுமா? குறும்பாக கேட்டிட, சீ, எல்லாரும் சுத்தி இருக்கா, சும்மா இருங்கோ. அவன் நெஞ்சில் அடித்து சினுங்கியவளை மேலும் என்னென்னவோ பேசி சிவக்க வைத்தான் கிருஷ்ணா.
டியூட்டியில் இருந்து நேராக ஜவுளி கடைக்கு வந்த வெங்கட் இருவரது அந்யோன்யமும் கண்டு திருப்தியாக புன்னகை செய்தாலும் தங்கையை வேறொருவனிடம் விட்டு கொடுக்க முடியாமல் சிறு பொறாமை இருக்கவே செய்தது. ஹலோ பாஸ், போதும் உங்க கொஞ்சல் செல்லாம், இதுக்கு மேல கல்யாணம் முடிஞ்சு கண்டினியூ பண்ணுங்க. இப்ப என் தங்கச்சி என்கிட்ட விடுங்க, நான் அவளை பாத்துக்கிறேன். கிருஷ்ணனின் கை வளைவில் இருந்த குழலியை தன் கை வளைவுக்கு கொண்டு வந்த வெங்கட்டை முறைத்து பார்த்தான் அவன். யோ மச்சான், நீ எல்லாம் ஒரு போலீஸ் மாதிரியா நடந்துக்கிற? என்னையா சின்ன பையன் முட்டாய்க்கு சண்டை போடுற மாதிரி நீ தங்கச்சிக்கு சண்டை போடுற? இதெல்லாம் அநியாயமா இல்ல? வீட்டில் பெரியோர்களின் இடையில்தான் மரியாதை, ஐயர் பாஷை எல்லாம். இருவரும் தனியாக சந்தித்து கொண்டால் லோக்கல் பாஷைகள் கூட தாறுமாறாக வெளிவரும். அதிலும் கிருஷ்ணன் வெங்கட்டை விட பெரியவன் என்பதால் அவன் வாயா போயா மச்சான் என இயல்பாக அழைத்து பழகிவிட்டான். பின்ன சண்டை போட மாட்டாங்களா? ஒத்த தங்கச்சியை இத்தனை வருஷமா ஆசை ஆசையா பொத்தி பொத்தி வளர்த்து வச்சிருக்கேன். நீங்க பாட்டுக்கு பார்த்து பழகி ஒரு வருஷம் கூட ஆகாம கட்டிட்டு போகலான்னு பார்த்தா விட்டுடுவோமா நாங்க? காக்கி காலரை தூக்கி விட்டு நக்கலாக சொல்லிட, இதெல்லாம் ஓவரியா உனக்கு? எனக்கும் ஒரு நாள் உன்னை பழி வாங்க நேரம் கிடைக்கும், அப்ப வச்சு செய்றேன் அலுப்பாக கூறி அண்ணன் கை வளைவில் புன்னகையோடு நின்றிருந்த குழலியை கண்டு கண்ணடித்து விட்டு சென்றான் கிருஷ்ணா. மாப்பிள்ளை வீட்டினரோடு கலகலப்பாக பஞ்சமின்றி ஒன்றாக வந்து மாப்பிள்ளை பெண்ணிற்கு முகூர்த்த உடையை திருப்தியாக எடுத்து கொண்டதும் கிருஷ்ணாவும் அவன் குடும்பமும் அப்படியே புறப்பட்டு விட குழலியின் வீட்டினர் தற்காலிகமாக குடிகொண்டிருந்த வீட்டிற்கு இன்முகத்தோடு திரும்பினர். ஏன்ன இது யாரு வீடு? இங்கன எதுக்கு என்னை கூட்டிட்டு வந்திருக்கீங்க? காரை விட்டு இறங்கி ருத்ரனின் அளவான வீட்டை கண்டே மலைத்து பார்த்தாள் காவேரி. நீதான் எங்க போகணும்னு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்ற, யார பார்க்கணும்னு கேட்டாலும் தெரியலன்னு சொல்ற. அப்படி இருக்க வேற எங்கதான் உன்னை கூட்டிட்டு போறது? அதான் அன்னைய உன்னை அது வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கு. மதன் விளக்கமாக சொல்லவும் பதறிவிட்டாள். அச்சச்சோ, இருக்கட்டுனே, நான் சும்மா வெய்ய தாங்கலன்னு தான் உங்க கார்ல ஏறினேன். அதான் இப்ப பொழுதாயி போச்சே. நான் பாட்டுக்கு அப்படியே ரோடு ரோடா அலைஞ்சு திரிஞ்சாலா நான் பார்க்க வந்தவளை தேடி கண்டுபிடிச்சு போய்க்கிறேன். என்னை இம்புட்டு தூரம் கூட்டியாந்து விட்டதுக்கே ரொம்ப டங்ஸு. துணி மூட்டையை இடுப்பிலும் அக்குளிலும் சேர்ந்தாற் போல முட்டு கொடுத்து கைகூப்பி வணக்கம் வைக்க ருத்ரன் எதுவும் பேசாமல் மதனை அர்த்தம் பொதிந்த ஒரு பார்வை பார்த்துவிட்டு வேட்டியை கையில் பிடித்த வண்ணம் விறுவிறுவென வீட்டிற்குள் சென்று விட்டான். என்ன அண்ணன் எதுவுமே பேசாம போயிடுச்சு என்றாள் யோசனையாக அவன் போன திசையை பார்த்தபடி. நீ பேசுற பேச்சுக்கு உன்னை வெட்டாம போச்சேன்னு முதல்ல சந்தோஷப்படு. சரி சரி, மூட்டையை அக்குல இருந்து எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வா. ஆமா, உனக்கு சமைக்க தெரியுமா? வீட்டை கூட்டி சுத்தம் பண்ண தெரியுமா?
அவன் கேட்ட கேள்வியே உணர்த்தும் ருத்ரன் அவளை எதற்காக இங்கு அழைத்து வந்திருக்கிறான் என்று. ஆ, அதெல்லாம் எனக்கு கைவந்த கலதேன். அதுக்காக நான் எங்கனவே உட்கார்ந்து உங்களுக்கு சமைச்சு போட்டு வீட்டை கூட்டினா நான் எப்படி என் மச்சனை தேடி கண்டுபிடிக்கிறது? மதனின் பின்னால் துணி மூட்டையோடு ஓடினாள் காவேரி. அதெல்லாம் உன் கவலை, எங்களுக்கு அதை பத்தின வருத்தம் இல்லை. எங்க அண்ணையாவுக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். அவரு கீழே வாரதுக்குள்ள சீக்கிரம் நல்லதா ஏதாவது சமைச்சு வை, புரிஞ்சுதா? வாயாடியிடம் அதற்கு மேலும் நின்று புரிய வைக்க முடியாமல் காவேரி அடுத்த கேள்வி தொடுப்பதற்கு முன்னவே ஓடிவிட்டான் மதன். கிருஷ்ணாவோடு ஜவுளிக்கடையில் நெருக்கமாக நின்று சிரித்து பேசிக் கொண்டிருந்த குழலியின் புகைப்படங்களை வெறித்த ருத்ரன் அடுத்த சில கணங்களில் அவை அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கினான். போனும் கையுமாக விழுந்த குழலியை கண்டு வில்லங்கமாக இதழ் வளைத்தான் அவன். கல்யாண கலை முகத்துல தாண்டவம் ஆடுதே குயிலு, அவ்வளோ ஆசையா உனக்கு என்கிட்ட வந்து சேர? உதடுகள் முணுமுணுக்க பால்கனியில் நின்று கத்தி பார்வையால் பெண் அவளின் குனிந்து பேசும் அழகு வதனத்தை கூர்ந்து நோக்கி கொண்டு இருந்தவனை அலைபேசியில் பேசி சிரித்தபடியே யதார்த்தமாக திரும்பி பார்த்து விட்டவளின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்து இதயம் படபடத்து விட்டது. இவனா என்று தேகம் சிறு நடுக்கம் பெற்று திகைத்து நின்றவளின் இதழ்களில் அவன் எச்சில் ஈரம் சுரந்ததை போன்ற உணர்வில் தானாக புறங்கையால் துடைத்து கொண்டவளை கண்டு ருத்ரனின் சிவந்த விழிகளில் கர்வ புன்னகை மிளிர்ந்தன. ஓரிரு நிமிடங்கள் அதிர்ச்சியில் விரிந்த அவளது விழிகள் இரண்டும் கோபத்தை பிரதிபலிக்க ருத்ரனை முறைத்தவளின் நினைவை ஆட்கொண்டது பச்சை குத்திய அன்றிரவு நடந்த சில நிகழ்வுகள். அதுவும் சந்தேகமாகத்தான் அவள் மனதில் காட்சி பிழையாக ஊடுருவுகிறது. உண்மையா பொய்யா என்ற குழப்பத்தோடு பட்டென ஜன்னல் கதவை அடைத்து போனை அணைத்துவிட்டு மூச்சு வாங்க சுவற்றின் மீது சாய்ந்து நின்றாள் தேன்குழலி. அன்று வீட்டிற்கு தெரியாமல் பச்சை குத்திய விளைவும் அதனோடு மழையில் நனைந்து காரில் நடந்த மொத்த குழப்பமும் சேர்ந்து மனதளவிலும் உடல் அளவிலும் சோர்ந்து அன்று இரவு நடுநிசி அளவில் குளிர் ஜுரத்தில் தனிமையில் அனத்தி உடல் தூக்கி வாரி போட்டது. யாரிடமும் சென்று சொல்வாள் பச்சை குத்தியதால் வந்த ஜுரம் என்று. வெங்கட்டிற்கு தெரிந்தால் போதும், ஏன் எதற்கு என்ற இன்வெஸ்டிகேஷனை தொடங்கி மொத்த உண்மையையும் கண்டுபிடித்து தன்னிடம் கோபித்துக் கொண்டு சென்று விடுவான். பரிமளமும் பார்த்தசாரதியும் பாடம் எடுத்து புலம்பியே ஒரு வழி ஆக்கி விடுவர். அதற்கு பயந்தே தலைவலி உயிர் கொள்ள ஜுரத்தில் நடுங்கும் உடலை இம்மியும் அசைக்க முடியாமல் கண்மூடிய நிலையில் போர்வையில் உடல் குறுக்கி படுத்திருந்தவளை இதமாக அணைத்து அரவணைத்து கொண்டது வலிய கரம். இதழ் முத்தம் பருகியதிலிருந்து பெண் அவளின் அழகு கொஞ்சும் சிரித்த முகமும் தேன் சுரக்கும் இதழ்களும் ஆடவனின் இளமை பசியை ஆட்கொள்ள உறங்க முடியாமல் தவித்து தனிமையின் இருளில் உலாத்திக் கொண்டிருந்தவன் எண்ணத்தில் சட்டென துளிர்விட்டது ஒரு அபாய யோசனை. மணியை பார்த்தான். நள்ளிரவு இரண்டை தாண்டியது.
இந்நேரம் அவன் குயில் நன்றாக உறங்கிக் கொண்டுதான் இருப்பாள் என்ற எண்ணத்தில் வேறு யாரை பற்றியும் சிந்திக்காமல் உடனடியாக மாமி வீட்டு ஜன்னல் வழியே பாய்ந்து விட்டவன் செவியை அடைந்து இதயத்தை பதம் பார்த்தது பெண் அவளது முனகல் சத்தம். கண்கள் இரண்டும் யோசனையில் இடுங்க அவளை தொட்டு அவளது காய்ச்சலை உணர்ந்ததும் எதை பற்றியும் யோசனையின்றி மெதுவாக அவள் அருகில் படுத்து அவளை அரவணைத்துக் கொண்டான் ருத்ரங்கன். பொறுமை என்றால் என்னவென அறிந்திடாதவன் முதன் முறையாக அவன் பாவையிடம் பொறுமையை கையாண்டான். அதை எதுவும் உணரும் நிலையில் இன்றி பசுவை தேடும் கன்றாக அந்த சூடான பெரிய கரத்தினில் இதமாக அடங்கியவளை புரட்டி அகண்டு விரிந்த மார்பினில் போட்டு அவள் வதனம் நோக்க லேசாக பிளந்த இதழ்களைக் கண்டு கரையாத கல் நெஞ்சக்காரனின் இதயம் படபடவென அடித்து கொண்டதே. எப்போதும் தூரத்தில் இருந்து பார்த்தாலே ஜீராவில் ஊறியது போல பளபளப்பாக மின்னும் அவளது தேன் சொட்டும் இதழ்கள் இப்போதோ பளபளப்பு மங்கி வறண்டு காணப்படவே பெருவிரல் கொண்டு லேசாக அழுத்தம் கொடுத்து வருடியவனுக்கு ஜிவ்வென்ற உணர்வு. குழலியின் உடல் மொத்தமும் ஐஸ் கட்டியாக ஜில்லென்று இருக்க கொலை செய்தே பழக்கப்பட்ட அவளது கரங்கள் இரண்டும் அவள் பிஞ்சு பாதங்களை தேடி எடுத்து மடியில் வைத்து இதமாக தேய்த்து விட்டு மிருதுவான உள்ளங்காலில் மென் முத்தம் வைத்தான். தாவணி பெண்ணை இன்ச்சு விடாமல் ரசித்த விழிகள் அவளது சோர்ந்த முகத்தை காண சகிக்காமல் தாவணியை உருவ போன வலிய கரங்கள் முதன் முறையாக ஆட்டம் கண்டது. ச்ச என செய்யவிருந்த செயலை நிறுத்திவிட்டு பின்னந்தலையை தட்டி கொண்டு அழுத்தமாக தலை கோதி கொண்டான். அவள் சுயத்தை மறந்து குளிருக்கு இதமாக உடல் சூட்டை தேடி ஆடவனிடம் ஒன்றி போக அவளது கரத்தை சூடு பறக்க தேய்த்து விட்டவன் சிவந்து கன்று இருந்த மோதிர விரலை சில கணங்கள் உற்று நோக்கிவிட்டு மீண்டும் நன்றாக தேய்த்து மெதுவாக தலை பிடித்து விட்டான். கொஞ்சமும் அவனுக்கு சம்பந்தமே இல்லாத செயலை ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்ற எண்ணமெல்லாம் தோன்றவே இல்லை அவனுக்கு. இதுவரை யாருக்கும் அடிபணிந்து சேவகம் செய்திடாத முரடன் இன்று நங்கையின் காலடியில் தன்னை மறந்து அமர்ந்து சேவகனாக மாறி சேவகம் செய்வது எல்லாம் பெரிய அதிசயம்தான். அவனது தடிமனான சட்டை இல்லாத உடலில் இருந்த வெப்பம் மொத்தமும் பெண் அவளது மெல்லிய தேகத்தை ஊடுருவி நடுக்கம் நின்று காய்ச்சல் குறைந்து மூடிய இமைக்குடையை குடைந்த கருவிழிகள் ஓய்ந்து உறக்கம் தழுவவே அவனது வெற்று நெஞ்சை மஞ்சமாக்கி துயில் கொள்ள ஆடவனின் உடல் சூடு மொத்தமும் எகிறிவிட்டது. விடிய விடிய பொறுமை காத்து பெண் அவளது காய்ச்சல் கண்ட உடலை கண்ணியமாக கையாண்ட மன்னன் காய்ச்சல் இறங்கிய தேகத்தில் தாவணி விலகி இருந்த அபாய இடங்களில் வியர்வை இறங்கத் தொடங்கியதும் அவனது பார்வையும் இறங்கி கண்ணியம் கலைந்து பெருமூச்சு விட்டவன் அதற்கு மேல் தாமதிக்காமல் வறண்ட இதழை கொய்து மோக மயக்கத்தில் கண்மூடிய நேரம் குழலியின் விழிகள் விழித்து கொண்டது.